Welcome to Reginadas Samayal. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வெள்ளை பூசணி அல்வா செய்ய போறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ம் பாருங்க, வெள்ளை பூசணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ணலாம். எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். பாருங்க, பூசணிக்காய் இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த உழுவுறதை மட்டும் எடுத்தீங்கன்னா போதும்.
ம்.
இந்த பூசணிக்காயை நல்லா சீவி நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. பாருங்க, பூசணிக்காயை சீவிட்டு இப்படி ஒரு வெள்ளை துணியில போட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிருங்க. பாருங்க, இப்போ நெய் ஊற்றி நம்ம முந்திரியை வறுத்துக்கலாம். பாருங்க, முந்திரி பருப்பு போட்டு நம்ம பாருங்க பூசணிக்காய் இப்போ இதில் போடுறோம். பூசணிக்காய் நல்லா நெய்யில் வந்து சுருண்டு வந்துருச்சு வெந்து. இப்போ நம்ம சர்க்கரை போட போகிறோம். அதில் நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. எனக்கு தேவையான அளவு போடுறேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ பாருங்க, குங்குமப்பூ இதில் போட்டுக்கலாம். பாருங்க, ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம் வாசனைக்கு. அடுத்தது வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம். பாருங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், வாசனை சூப்பராக இருக்கும். இது மாதிரி போட்டுக்கோங்க. இப் பாருங்க, நல்லா வந்துட்டுருக்கு. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அழகா வெள்ளை பூசணி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
போடு.
பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக வந்துருச்சு நமக்கு வெள்ளை பூசணி அல்வா.
ஓகே. ம். ம்.
பாருங்க, வெள்ளை பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க வெள்ளை பூசணிக்காய் பூசணி அல்வா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நேயர்கள் அனைவரும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.